Hello friends, welcome to Ini view. இன்றைக்கி நம்ம குச்சி கிழங்கு சிப்ஸும் கிழங்கு வடையும் செஞ்சுருக்குறோங்க. சூப்பராக இருக்குங்க. இதை நான் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க.
வாங்க குச்சி கிழங்கு சிப்ஸு எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். நம்ம குச்சி கிழங்குன்னு சொல்லலாம், மரவள்ளி கிழங்குன்னு சொல்லலாம், எப்படி வேணும் சொல்லலாங்க. அதுக்கு 1 கிலோ குச்சி கிழங்கு எடுத்துருக்கிறேன். இதை தோல் எடுத்துக்கலாங்க. தோல் உரிச்சாச்சுங்க, கழுவிக்கலாம். கிழங்கு சீவிக்கலாங்க. நல்லா கிழங்கெல்லாம் சீவியாச்சுங்க. அதை நம்ம போட்டு எடுத்துக்கலாம். ஸ்டவ் பற்ற வச்சு கடாயை வச்சாச்சுங்க. அதில் ஆயில் ஊற்றிக்கலாம். எண்ணெய் காஞ்சிருச்சு, போட்டுக்கலாங்க.
வந்துருச்சுங்க, எடுத்தாச்சு. இதே மாதிரி எல்லாம் போட்டு எடுத்துக்கலாங்க. சிப்ஸ் எல்லாம் போட்டு எடுத்தாச்சுங்க. இப்போ மிளகாத்தூளும் உப்பும் போட்டுக்கலாம். காரம் நான் கம்மியாக போடுறேங்க, உங்களுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் போட்டுக்கலாம். அது மீதி இருந்த கிழங்க நம்ம சீவி வச்சுருக்குறோங்க. இப்போ கிழங்கு வடை சுட்டுக்கலாம். அதுக்காக சீவனதை மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துக்க போகிறேங்க. இப்போ கிழங்கு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்தாச்சுங்க. இதை பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். கிழங்கு சிப்ஸ் போட்டு மீதி கொஞ்சம் கிழங்கு இருந்ததுங்க, அதை அரைச்சி வச்சோம் இல்லைங்களா. அரைச்சி வச்ச கிழங்குல வடை சுட போகிறோம். அதுக்கு 2 ஸ்பூன் அரிசி மாவு, ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்குறேங்க, அது போட்டுக்கலாம். ஒரு பச்சை மிளகா கட் பண்ணினது, ஒரு கொத்து கருவேப்பிலை கட் பண்ணது, கொஞ்சம் கொத்தமல்லி தழை, எல்லாம் உப்பு போட்டு பேஞ்சிக்கலாங்க. தூள் உப்பு போட்டுக்கிறேங்க தேவையான. அடுப்பு பற்ற வச்சுருங்க. வடை சட்டி வச்சாச்சுங்க. நம்ம சிப்ஸு போட்டதுலேயே அப்படியே வடையை போட்டுக்கலாம். எண்ணெய் ஊற்றி வச்சுங்க. நம்ம உருண்டை பிடிச்சி வச்சுக்கலாங்க. நம்ம வடை எந்த சைஸ் வேணுமோ அந்த அளவுக்கு உருண்டை பிடிச்சிக்கலாம். எல்லாத்தையும் உருண்டை பிடிச்சிக்கலாங்க. உருண்டை பிடிச்சி வச்சுங்க. நம்ம எண்ணெய் காயிட்டுன்னு தட்டி போட்டுக்கலாம். எண்ணெய் காஞ்சிருச்சுங்க. நம்ம தட்டி போட்டுக்கலாம் வடையை. வடை வெந்துருச்சுங்க, எடுத்துக்கலாம். நம்ம இதில் கடலப்பருப்பு போட்டு கூட செய்யலாங்க, நல்லாயிருக்கும். கடலப்பருப்பு ஊற வச்சு அரைச்சி போடலாங்க.
பாருங்கள், சிப்ஸும் கிழங்கு வடையும் சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. பாருங்கள், இதில் நம்ம அரிசி மாவும் போடலாம், கடலப்பருப்பு ஊற வச்சு ஆட்டி போடலாங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.